வணக்கம் வீவர்ஸ், welcome to Karuveppilai Samayal. பூண்டு ஊறுகாய் ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சு. சாத்தில் போட்டு சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்கள் சாத்தில் போட்டும் சாப்பிட்லாம், எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம். ஸோ இந்த பூண்டு ஊறுகாய் வேணும்னா வாட்ஸ்அப் நம்பர் ஆர்டர் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் வந்து 8300820475. உங்களுக்கு ஒரு இம்பார்ட்டண்ட் ஸ்பெஷல் நியூஸ் என்ன அப்படின்னா, நீங்கள் எல்லாரும் மெசேஜ் பண்ணி கேட்டுட்டு இருந்தீங்க இல்லையா, தீபாவளி பட்சணம் ரெடியா ரெடியான்னு. கண்டிப்பாக காம்போ மாதிரி போடலான் இருக்கேன். தனித்தனியாகவும் நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லாமே அநேகமாக திங்கள் செவ்வாயில் உங்களுக்கு வீடியோ போடுவேன். எல்லா ஐட்டமும் கலந்த மாதிரி ஒரு இவ்வளோ ஐட்டம் இருக்குன்னா, 8 ஐட்டம் இருக்குன்னா என்ன, மிக்சரு, காரம், இது பட்டர் முறுக்கு, மினி ஜாங்கிரி, அது மாதிரி எல்லா ஐட்டமும் சேர்ந்து ஒரு காம்போ தனித்தனியாகவும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இந்த தீபாவளிக்கு அதோடு இல்லாமல் ஷிப்பிங் சார்ஜஸ் ஃப்ரீயாக வேறு கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக எல்லோரும் ஆர்டருக்கு ப்ரீ ஆர்டர் கொடுத்துக்கோங்க. ப்ரீ ஆர்டர் கொடுத்துட்டு என்ன பண்ணணும், வெயிட் பண்ணிகிட்டே இருங்க. கிடுகிடுன்னு எல்லார் வீட்டுக்கும் வந்து சேர்ந்துடும். தீபாவளியை சிறப்பாக கொண்டாடுங்க. நன்றி, வாழ்த்துக்கள்.